விஸ்மாபயேத் ரிஷகிரீஸ்வரமப்யவார்யா வேலாதிலங்கனதசேவமஹம்புராசேகே. கருணா பிரவாகம், கருணா பிரவாகம் வரும் பொழுது, அது என்னிடம் வரும் பொழுது அந்த கருணா பிரவாகத்தினுடைய ஒரு பெருமை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற அதை பார்த்து எம்பெருமானே ஆச்சரியப்படுறான். நாம் தயாதேவி கிட்ட சொல்றார், அம்மா தயாதேவியே, எனக்கும் நீ அனுகிரகம் பண்ணி என்னையும் நீ திருவேங்கடமுடையான் கிட்ட எப்படியாவது சேர்த்து வச்சு கடைசியில நிரந்தரமாக திருவேங்கடமுடையாண்டம் சேர்த்து வைக்கும்படி பண்ணிவிட்டாயானால் அப்ப திருவேங்கடமுடையானே ஆச்சரியப்படுவான். அட இவனை கூட பிடிச்சின்னு வந்துட்டியே, எப்படி பிடிச்சின்னு வந்த? ஏன் அப்படின்னு கேட்டா திருவேங்கடமுடையானுக்கு தெரியும், போன ஜென்மம் இந்த ஜென்மத்தை கொடுக்கும் போதே திருவேங்கடமுடையான் இந்த ஜென்மம் இது இப்ப எடுத்திருக்கு, இது கணக்கில் பார்த்தா இன்னொரு 10,000 ஜென்மம் எடுக்கணும், இது எப்ப எடுத்து எப்ப வரப்போறதோ அப்படின்னு சொல்லிட்டு தான் திருவேங்கடமுடையான் ஜென்மத்தை கொடுக்கறான். ஆனால் தயாதேவியானவள் இந்த ஜென்மத்திலேயே நமக்கு பல க்ஷேமங்களை எல்லாம் கொடுத்து சரணாகதி எல்லாம் பண்ண வச்சு, சரணாகதிக்கு அப்புறமும் நிறைய தப்பெல்லாம் பண்றான்னு அதெல்லாமும் ஒரு ரீதியில க்ஷமிச்சு அதுக்காகவும் பரிகாரங்கள்லாம் பண்ண வச்சு கடைசியில மெதுவா மோட்சத்துல கூட்டுண்டு போய் ஸ்ரீவைகுண்ட லோகத்துல திருவேங்கடமுடையான் கிட்ட கொண்டு போய் கொடுக்கும் போது திருவேங்கடமுடையான் ஆச்சரியப்படுவான், இதை கூட கூட்டுன்னு வந்துட்டியே எப்படியோ நீ. சில பசங்க எல்லாம் பாஸ் ஆனா இவன் கூட எப்படி பாஸ் ஆனான்னு தெரியவே இல்லை அப்படின்னு. அந்த மாதிரியாக இது கூட எப்படியே நீ கூட்டுன்னு வந்துட்டே அப்படின்னு விஸ்மாபயேது விஷகிரீஸ்வரமபி திருவேங்கடமுடையானையே ஆச்சரியத்தில் ஆழ்த்துவாய் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா லோகத்திலே சகல ஆச்சரியங்களும் செய்வோன் திருவேங்கடமுடையான் தான். அனந்த ஆச்சரியங்கள் செய்கிறவன், இது எல்லாருக்குமே தெரியும். திருவேங்கடமுடையான் செய்யும் ஆச்சரிய லீலைகள் அப்படின்னா அநேகம் இருக்கும். ஆனால் தயாதேவி பெரிய ஆச்சரியம், நம்மையும் கொண்டு போய் திருவேங்கடமுடையான் கொண்டு போய் சேர்த்து வச்ச அப்புறம் அவனுக்கே ஆச்சரியம், ரொம்ப ஆச்சரியமா இந்த காரியத்தை பண்ணிட்டியே அப்படின்னு சொல்றான். அப்ப என்னாச்சு, தயாதேவியானவர் பிரவாகமா வரல, சாதாரண ஜல பிரவாகமா வரல, சமுத்திர ஜல பிரவாகம் கரையை தாண்டி ஓடி வந்த சுனாமி பிரவாகம் மாதிரியாக அவர் வந்து நம் மேலே தன்னுடைய பிரவாகத்தினாலே நனைத்து நம்மை திருவேங்கடமுடையானிடம் சேர்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம்.